வியாசேன விப்தபீஜ ஸ்ருதிபுவி பகவத் பாதலப்தங்குரஸ்ரீ பிரத்னைரீஷத் பிரபின்னோ ஜனிஜெயமுனினா சம்யுக் சம்யுக்தபினசாகா மௌனீச வியாசராஜா துத்திகஸ்ரயம் புஷ்பிதோயம் ஜெயீந்திராத் அத்ய sri raghavendra பலிதோ மத்வ சித்தாந்த சாகி. sri raghavendra சுவாமிகளின் மகிமையை தெரிவி தெரிவிப்பதற்காக ஸ்ரீ வாதீந்திர தீர்த்தர் என்னும் அவர் குரு பரம்பரையில் வந்த ஸ்ரீ வாதீந்திர தீர்த்தர் என்பவர் இயற்றிய இந்த ஸ்லோகம் குருகுணஸ்தவனம் என்னும் எனப்படும் ஸ்தோத்திரத்தில் முப்பத்தேழாவது ஸ்லோகமாக வருகிறது. இந்த ஸ்லோகத்தை ஸ்ரீ ராகவேந்திரர் முன்பு mantralayam த்தில் அவர் சொல்லும் பொழுது ராகவேந்திரரின் பிருந்தாவனம் தொட்டில் போல் ஆடியது என்று சொல்லப்படுகிறது. இவர் இதைக்கு இந்த ஸ்லோகத்திற்கு அங்கீகாரம் கொடுத்தது எதற்காக என்றால், எல்லா குருகளின் பெயர்களும் இந்த ஸ்லோகத்தில் வருகிறது. வியாசேன விப்தபீஜ ஸ்ருதி பவி பகவத் பாதலப்தங்குர ஸ்ரீ பிரத்னைரீஷத் பிரபின்னோ ஜனிஜெயமுனினா சம்யுக்த மனசாகா மௌனீச வியாசராஜா துத்திகசிலயம் புஷ்பிதோயம் ஜெயீந்திராத் அத்தியஸ்ரீ ராகவேந்திர பலிதோ மத்வ சித்தாந்த சாக்கி என்று அவர் வாதீந்திர தீர்த்தர் எல்லா குருகளையும் உள்ளடக்கிய இந்த ஸ்லோகத்தை சொன்னவுடன் ஸ்ரீ ராகவேந்திரர் கொடுத்த அங்கீகாரம் அப்ரூவல் என்று ஆங்கிலத்தில் சொல்லப்படுகிறது. இந்த மாதிரி குருகள் குருகளின் மகிமையை ஸ்ரீ வாதீந்திர தீர்த்தர் வெளிக்கொண்டு வந்ததால் ஸ்ரீ வாதீந்திர தீர்த்தருக்கு ராகவேந்திரர் அருகிலேயே பிருந்தாவனமாக வாய்ப்பு கிடைத்தது. ராகவேந்திரருக்கு பிறகு யோகீந்திர தீர்த்தர், அவருக்கு பிறகு சூரீந்திர தீர்த்தர், அதற்கு பிறகு சுமதீந்திர தீர்த்தர், அதற்கு பிறகு உபேந்திர தீர்த்தர். இந்த நான்கு குரு பரம்பரை சன்னியாசிகளுக்கும் ராகவேந்திரர் அருகில் பிருந்தாவனம் ஆக வேண்டும் என்று அவா இருந்தால் கூட, ஆசை இருந்தால் கூட அது நிறைவேறவில்லை. ஸ்ரீ யோகேந்திர தீர்த்தர் ஸ்ரீரங்கத்தில் பிருந்தாவனம், ஸ்ரீ சுரீந்திர தீர்த்தர் மதுரையில் பிருந்தாவனம், ஸ்ரீ சுமதீந்திர தீர்த்தர் ஸ்ரீரங்கத்தில் பிருந்தாவனம், ஸ்ரீ உபேந்திர தீர்த்தர் ஸ்ரீரங்கத்தில் பிருந்தாவனம். இந்த நான்கு பேருக்கும் கிடைக்காத பாக்கியம் ஸ்ரீ வாதீந்திர தீர்த்தருக்கு கிடைத்தது. இது இவருடைய குரு பக்திக்கு ஒரு சான்று. மற்றவர்களுக்கு குரு குரு பக்தி இல்லை என்று சொல்ல வரவில்லை. இது இவருடைய உன்னதமான குரு பக்தியை குருகுணஸ்தவனத்தில் வெளிப்படுத்தியதால் இதற்கு அங்கீகாரமும் அளித்து தன் அருகிலேயே mantralayam த்தில் பிருந்தாவனமாக வாய்ப்பை அளித்தார் ஸ்ரீ ராகவேந்திரர். ஸ்ரீ வாதீந்திர தீர்த்தரின் குருவான ஸ்ரீ உபேந்திர தீர்த்தர் எத்துணை பெருமை வாய்ந்தவர் என்பதற்கு அவர் மூன்றே வருட மூன்று மூன்று வருட காலங்களே அவர் பீடாதிபதியாக இருந்தார். ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஐந்திலிருந்து ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டு வரை. கணித மேதை ஸ்ரீனிவாச ராமானுஜத்துக்கு அவர் மிக அனுகிரகம் செய்திருக்கிறார். இருபத்தி ரெண்டு டிசம்பர் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தேழு ஸ்ரீ உபேந்திர தீர்த்தரின் ஆராதனை ஸ்ரீரங்கத்தில் நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஸ்ரீ ஸ்ரீனிவாச ராமானுஜம் ஈரோடில் பிறந்தார். இது ஒரு அற்புதமான கோயின்சிடன்ஸ் என்று சொல்வார்களே, அது ஒரு நிகழ்வு. அந்த கரெக்ட் சரியாக அந்த ஆராதனை என்றவர் ஏன் பிறக்க வேண்டும்? அது உபேந்திர தீர்த்தரின் அனுகிரகம் அவருக்கு இருந்ததால் தான் இந்த மாதிரி ஒரு பிறப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஸ்ரீ உபேந்திர தீர்த்தரின் பிருந்தாவனம் எங்கிருக்கிறது என்றால் ஒரு கார்னர் என்று சொல்லப்படும் ஒரு மூலையில் இருக்கிறது. இதை நாம் உன்னிப்பாக பார்த்தால் சுமாராக பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டு கன அடிகள், ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தெட்டு. இதை இவர் பிருந்தாவனமான வருடமும் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தெட்டு. ஸ்ரீனிவாச ராமானுஜம் இந்த ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தெட்டு என்னும் இலக்கத்தை ப்ரொஃபஸர் ஹார்டி என்னும் சொல்லப்படும் கணித பேராசிரியர் லண்டனில் இருக்கும் பொழுது அவரை பார்க்க சென்ற பொழுது ஹார்டி வந்த டாக்ஸியின் இலக்கம் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தொன்பது. இது என்னென்ன என்ன இலக்கம் இது, எனக்கு என்னவோ இதில் ஒரு சுவாரஸ்யமும் இல்லை என்று சொன்ன பொழுது, அப்படி சொல்லாதீர்கள், ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தொன்பது என்று சொல்லப்படுவது ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தெட்டு கூட்டல் ஒன்று. ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தெட்டு என்பது பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டு, ஒன்று என்பது எவ்வளவு ஆயிரம் முறை பெருக்கினாலும் பிறகு ஒன்றாக தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு அபூர்வமான கலவை இது. அதே மாதிரி ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தொன்பதை ஆயிரம் ப்ளஸ் எழுநூற்றி இருபத்தொன்பது, பத்து இன்ட்டு பத்து இன்ட்டு பத்து ப்ளஸ் ஒன்பது இன்ட்டு ஒன்பது இன்ட்டு ஒன்பது என்று சொல்லலாம் என்று விளக்கியதும் ஹார்டி எப்படி உன்னால் இதெல்லாம் சொல்ல முடிகிறது என்றால் நாமகிரி தாயாரின் அருளால் தான் சொல்கிறேன் என்றார். ஆங்கிலத்தில் சொல்வார்கள், behind every successful man there is a woman என்று. மத்வ மதத்தில் behind every successful blessing of God there is a guru. Guru bakthi இருந்தால்தான் நாம் நமக்கு ஹரிபக்தி ஏற்படும். ஏனென்றால் குரு தான் நமக்கு வழிகாட்டுகிறார். அவர் இந்த மாதிரி லௌகீகத்தில் கணிதத்தில் ஒரு அற்புதமான ஒரு அனுகிரகத்தை ஸ்ரீனிவாச ராமானுஜத்துக்கு ஏற்படுத்தியதால் அவரால் பல அற்புதமான ஃபார்முலாஸ் என்று சொல்லப்படுகிறது. ஸ்ரீ ராமா ஸ்ரீனிவாச ராமானுஜத்தின் நோட்புக் என்று சொல்லப்படும் பல கம்ப்யூட்டரில் இன்றும் உபயோகிக்கப்படும் ஃபார்முலாஸை கண்டுபிடிக்க முடிந்தது. இந்த மாதிரி ஒரு அதிகம் பிரபலமில்லாத ஒரு சுவாமிகள் உபேந்திர தீர்த்தர். இவர் இருந்ததும் கியூப் என்று சொல்லப்படும் எண்ணிக்கையான மூன்று வருடங்கள் தான் இவர் இருந்தார். இவருடைய காலகட்டத்தில் ஸ்ரீரங்கத்திலேயே வெகுவாக வாழ்ந்திருக்கிறார். இவருடைய அற்புதமான நிகழ்வினால், அனுகிரகத்தால் இந்த ஸ்ரீனிவாச ராமானுஜம் உலக பிரசித்தியானது மிக ஒரு உன்னதமான செயலாகும்.